Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், மும்பை இந்தியன்ஸ் குவாலிஃபை ஆகிட்டாங்க பிளே ஆஃபுக்கு. எல்லாம் ஜாலி தான் ஃபேன்ஸ் எல்லாம். Yes, very good. Navneet Kishan ஹாப்பியா? Right. Mumbai Indians first batting பண்ணாங்க, 180 for 5, won by 59 runs. ஆமாம், டெல்லி 121 ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியல. Man of the match Suryakumar Yadav. ரெண்டு அன்ஃபார்ச்சுனேட் அவங்களுக்கு. ஒன்று அக்சர் பட்டேல் not well, ஆனால் நேற்று விளையாடல. அவரோட பேட்டிங், bowling, leadership எல்லாமே அங்கே வாஸ் மிஸ்ஸிங். அண்ட் அவர் தான் ஸ்டார்டிங்லேருந்து நிறைய மேட்ச் ஜெயிச்சது காரணம் அவர் தான், அவரோட leadership quality and batting and bowling. அப்புறம் மிச்சல் ஸ்டார்க் வரலன்ட்டார், ஏன்னா அவங்களுக்கு ஃபைனல் இருக்குது வேர்ல்டு சாம்பியன்ஷிப். அவரும் இல்லை, ரெண்டு மெயின் bowler இல்லை பாருங்கள். அதனால் என்னாச்சு, முகேஷ் குமாரையும் சமீராவையும் போட வேண்டியதாகிடுச்சு. அதனால என்னாச்சு, 18வது ஓவர் வரைக்கும் மேட்ச் கையில் தான் இருந்தது டெல்லி கேபிட்டல்ஸுக்கு ஃபீல்டிங் பண்ணும்போது. கடைசி ரெண்டு ஓவரில் சூரியகுமார்லாம் விடுவார் அவங்கள. அவர் படுத்துகிட்டே அடிப்பார், நின்றுட்டு அடிப்பார், கண்ணை மூடிட்டு அடிப்பார், பேட்டை எல்லாமே அடிப்பார், இன்னும் பாலே வரலன்னா கூட அடிப்பார். 19வது ஓவரில் 27 ரன்னு முகேஷ் குமாருக்கும், 20வது ஓவர் சமீரா 21 ரன்னு கொடுத்தார். ஸோ லாஸ்ட் ரெண்டு ஓவரில் 48 ரன் அடிச்சிட்டாங்க. ஸ்கோர் 140 மேக்ஸிமம் போனால் எவ்வளோ அடிப்பேன், 140 அந்த மாதிரி இன்டென்ஷனில் போட்டாங்க. அவர் அடிச்சு தூள் கிளப்பிட்டார். குமார் யாதவ் 73 43 பால்ஸ், 7 4 4 6, 169 ஸ்ட்ரைக் ரேட்டில். இப்படி தான் விளையாடணும் பேட்டிங்கு. அவ்வளோ விளையாடுறோம் பாருங்க பேட்டிங்கு. அது மட்டும் இல்லை, மெயினாக இன்னொன்று முக்கியமான விஷயம், நமன் தீர் வந்தார்ல, அவர் தான் இந்த அடியை ஸ்டார்ட் பண்ணது. அது 19th ஓவரில் 8 பாலில் 24ங்க, 2 4 2 6, strike rate of 300. இதெல்லாம் தான் impact player. It is not process, I'm planning for next year, அஸ்வினை number 4ல் அனுப்புறது. You know compare பண்ணும்போது கிட்டத்தட்ட அதுதான். Suryakumar brilliant, fourth wicket partnership 55 run Sky and Tilak, sixth wicket partnership 57 run Sky and Naman Dhir. But வச்சிட்டாங்களே 180. Faf du Plessis, I mean உலகத்தில் இருக்கிற எல்லா லீகும் விளையாண்டுட்டு இருக்காரு, வயசாகிடுச்சு. திருப்பி அவரை கூட்டின்னு வந்து ஓப்பனிங்கு அவர்கிட்ட கேப்டன்சியை கொடுத்து என்ன எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ அவர் கிளம்பிட்டார் வரட்டா அப்படின்ட்டுன்னு. டெல்லி கேபிட்டல் தானே பிள்ளையா போக முடியல, நல்ல வாய்ப்பு இருந்தது 118 for 8ல். பிச்சில் கண்டிப்பாக ஸ்பின்னர் டேர்ன் இருந்தது. Santner expected very well, left arm spinner. 4 over போட்டு 11 ரன்னு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தாருங்க நேற்று. இவ்வளோக்கும் வெங்கடேஷ் அடி பேட்டிங் பிச்சு, அந்த இடத்துல இவர் இப்படி 3 விக்கெட் எடுக்கிறார். இவரை தான் வேணான்னு சிஎஸ்கே அமுச்சு விட்டாங்க. நீலாம் வயசாயிடுச்சு பண்ணி கிளம்பு, நாங்கள் அஸ்வின் ஜடேஜா வச்சுட்டு அப்படியே பர்பிள் கேப் வாங்கிடுறோம். இப்போ பாருங்கள், இவர் எடுக்கல. இங்கேருந்து போனவர் தான் சிஎஸ்கேலேருந்து 3 விக்கெட் எடுக்கல. அதான் right area, right length, left arm spinner வேறு அவர். அண்ட் அந்த அளவுக்கு ஜடேஜாவால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல பாருங்கள். சரி, அதையும் பேசிக்கிட்டு ஆதங்க அதான். அண்ட் அக்சர் பட்டேல் இருந்தால் கொஞ்சம் அவரும் நல்லா bowling யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா சாட்னர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் போடுறாரு, அவரும் நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருப்பார். But anyway, poor bowling. T20 S T20யில் உங்களுக்கு நல்லா தெரியும், batsman deep into the crease போவாங்கன்னு. அதாவது கோடு இருக்கு இல்லையா, அங்கே நிற்க மாட்டாங்க. ரன் அவுட் கோடு கொஞ்சம் பின்னாடி போய் தான் நிற்பாங்க ஸ்டம்புக்கு. ஸோ that எல்லா பாலுமே லாலி ஆஃப் வாலி ஆக்கிறதுக்கோ இல்லை லாஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். தெரியுது பின்னாடி நின்று இருக்காருன்னு திருப்பி நீங்கள் லென்த் பாலே போட்டு ஆஃப் வாலி கொடுத்தீங்கன்னா பேட்டுக்கிட்ட வந்தோன்னா ஹிட்டிங் ஜோனில் கொடுத்தா அவர் கண்ணை மூடிட்டு அடிச்சிட்டாங்க டமால் டிமில்னு. Poor poor bowling and 19th and 20th over அது ஸ்பின்னருக்கு யாருக்காவது கொடுத்துருக்கலாம். வைல் பேட்டிங் கேஎல் ராகுல் கண்டிப்பாக அவர் தான் ஆங்கர் பண்ணியிருக்கணும். ஏன்னா ஓப்பனிங் வேறு வரீங்க. He threw his wicket. இந்த மாதிரி விளையாட்டு நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ ஒன்று குயிக்காக 5 பாலில் 12 ரன் மாதிரி அடிச்சிட்டாரு. ட்ரெண்ட் போல்ட் உங்களுக்கு தெரியும், எப்போதுமே ஒரு is a very good bowler. திடீர்னு டர்னாக ஸ்விங்காகவும் சீமாவும் மூவ்மெண்ட் இருக்கும், ஸ்லோவர் டெலிவரி, உலகத்தில் இருக்கிற அத்தனை டெக்னிக்கும் இவர் வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி இவரே மாதிரி டெக்னிக் இருந்தது ரிச்சர்ட் ஆட்லி. அவரும் அப்படி தான் நியூசிலாந்து விளையாண்டவர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைய டெஸ்ட் விக்கெட் எடுத்தவர் அவர் தான். 43 ரிச்சர்ட் ஆட்லி சொல்கிறேன். ஸோ அவரை போய் நீங்கள் க்ரீஸை விட்டு வெளில வந்து அடிக்க போய் கிரிப்பு வலிக்கு ஒத்த ஃபோட்டோ போட்டிருக்க பாருங்க. ஒரு கையால் ஹோல்ட் பண்ணிங்க, ஏன் நிக்காகி பின்னாடி கேட்ச் பிடிச்சிட்டாரு அவர். Ugly dismissal for a good batsman. Highest ஸ்கோரே இவங்களுக்கு சமீர் ரிஸ்வி, அவரும் சிஎஸ்கேலேருந்து போனவர் தான், 39 ரன்னு. விப்ராஜ் நிகாம் ப்ரொமோட் பண்ணால் எப்படி ப்ரொமோட் பண்ணோம் அடிச்சார் பாருங்க 20 குயிக்காக வந்து. Mitchell Santner 3 wickets and Bumrah கண்ணை மூடிட்டு ஏற்றிக்கலாம், மேட்ச் முன்னாடி 3 விக்கெட் ஏற்றிப்பார். 3 for 12, ஒன்றும் பண்ண முடியல. மும்பை இந்தியன்ஸ் 10 சிக்ஸ் அடிச்சது, டெல்லியால் 3 சிக்ஸ் தான் அடிக்க முடிஞ்சது. ஹிட்டிங் எபிலிட்டியும் இல்லை. அண்ட் ஹார்திக் பாண்டியா கேப்டன் 3 ரன் தான் எடுத்தார், போலிங்கும் போட வரல. எனிவே மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, அதான் ரொம்ப முக்கியம். அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்தால் என்ன. Mumbai Indians very good comeback, strong comeback and league needs Mumbai Indians comeback. CSK தான் அப்படி ஆயிடுச்சு மும்பை இந்தியன்ஸ். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நிறைய மேட்ச் தோத்தாங்க. போன வருஷம் என்ன ஆச்சுன்னு தெரியும், லாஸ்ட்டில் இருந்தாங்க. இப்போ பாருங்கள் குவாலிஃபை ஆகிட்டாங்க. இனிமேல் anybody's game, MI will not leave anyone. இப்போ டாப் 4 குவாலிஃபை அனோ தெரிஞ்சிருச்சு. இப்போ Gujarat Titans, Punjab Kings, RCB and Mumbai Indians. Punjab and RCB தான் அது வரைக்கும் இக்ஸால் கப் நம்து. ஜிடி ஏற்கனவே ஒன்று ஜெயிச்சிருக்கு, மும்பை ஜெயிச்சிருக்கு. இப்போ என்னன்னா யார் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வர போகிறா அதுதான் இப்போ பாக்கி லீக் மேட்சஸ் முடிவு பண்ணணும். ஒரு ரெண்டு ரெண்டு மேட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன் சில டீமுக்கெல்லாம். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வரவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், they'll get one more crack இல்லை பிளே ஆஃப்க்கு. ஹார்திக் பாண்டியா போஸ்ட் மேட்ச்சில் என்ன சொன்னார்னு எடுத்துகிட்டு வரேன். அவர் என்ன சொன்னார், ஜெயிச்சதுக்கு என்ன காரணம்னு கரெக்டாக ஒரு காரணம் சொல்லிட்டாரு. அதை நான் சொல்கிறேன். மொத்தத்தில் இதுதான் போர் போலிங். போலர்ஸ் வின்னியும் டோர்னமெண்ட் போய் போலர்ஸ் வின்னியும் மேட்சஸ் போய் போலர்ஸ் இந்த மாதிரி 19 2 ஓவர் 48 ரன்னு. என்னத்த சொல்கிறது, சில டீமில் 10 ஓவரில் 48 ரன் அடிக்குது. எந்த டீமை சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு. எனிவே முடிச்சுக்கிறேன் என்னோட ஒரே இதுதான் இப்போதைக்கு. பொறுப்பாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.